கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதியோட 69வது திரைப்படம் பற்றி ஒரு சூப்பர் அப்டேட் இப்ப வெளியில வந்திருக்கு. தளபதியின் 69வது திரைப்படத்துல இவருக்கு ஜோடியா சமந்தா தான் நடிக்க இருக்காங்க. ஏற்கனவே கத்தி போன்ற படங்கள்ல சமந்தாவுக்கும் நம்ம தளபதிக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துக்கு யாரு மியூசிக் பண்றாங்கன்னா நம்ம அனிருத். பிரபல தயாரிப்பு நிறுவனமான KVN நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்க இருக்குது. அதே மாதிரி சத்யன் சூரியன் ஒளிப்பதிவை மேற்கொள்றாங்க. படத்தின் படத்தொகுப்பாளராக பிரதீப் இ ராகவ் பணியாற்ற உள்ளாரு. இது போன்ற தகவல்கள் வெளியாயிருக்க நிலையில KVN தயாரிப்பு நிறுவனம் தற்போது அவர்கள் தயாரிக்கும் முதல் தமிழ் திரைப்படம் விஜயுடைய படம்னு சொல்லி படத்தில் உள்ள கிளிம்ஸ் காட்சிகளை வைத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. தளபதி 69வது படத்தின் அதிகாரப்பூர்வ தகவல் இன்று மாலை 5 மணிக்கு வெளியாக உள்ளது. இதனால ரசிகர்கள் மிகவும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. சோ கோட் திரைப்படம் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் எவ்வாறு பூர்த்தி செய்துச்சோ அதே மாதிரி இந்த தளபதி 69 நம்மளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இதுதான் நம்ம தளபதியோட இறுதி திரைப்படமாக இருக்க போகுது. சில வீடியோஸ் அதெல்லாம் பார்க்கும்போது கவலையா தான் இருக்கு, ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் அவர் நடிச்சிருக்கலாமேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்காரு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மீண்டும் ஒரு முறை தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்களை சொல்லிப்போம். 69வது அப்டேட்டை இன்றைக்கு மாலை 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். படக்குழுவினர் என்ன மாதிரியான ஒரு அப்டேட்டை தரப்போறாங்கன்னு.